It's about சினிமாவில் எந்த இப்படி என்ன நினச்சி பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா Deepak வந்து ஒரு பயங்கரமான ஒரு அப்ரிசியேஷன் வந்து கிடைச்சதை பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி வந்து Ranjith வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ பெரிய ஆள், அதெல்லாமே நம்மளுக்கு தெரியும். பட் Ranjith அவர்களுடைய கேம் பிளே 60 நாளாக எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை இன்றைக்கி ஓப்பனாக Vijaysethupathi வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. எல்லார்ட்டையும் வந்து கேட்டுட்ருக்காரு, இந்த மாதிரி யார் எப்படி பண்ணாங்க இந்த டெவில் டாஸ்கில் அப்படின்னு சொல்லி. இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா அதை பூசி மழுப்பி அந்த மாதிரி தான் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. அது இல்லாமல் Ranjith அவர்கள் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா செம போரிங்காக இருக்குது. அவர் ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார் அப்படின்னா ஷார்ட்டாக முடிக்க மாட்டேங்கிறாரு. அதை ஃபர்ஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி வந்து நான் சொல்ல போகிறது எல்லாமே ஒரு நல்ல விஷயந்தான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது Vijaysethupathi 2-3 வாட்டி வந்து கேட்டார், டைம் கொடுத்தாரு. ஸோ இது எல்லாமும் பண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா அவர் சரியாகவே வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல. ஒரு லெவலுக்கு மேலே அவர் செம்ம கடுப்பாகி நீங்கள் உட்காருங்க சார், நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டார். அதுக்கப்புறமா ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் ஒரு எக்ஸாம்பிள்லாம் வந்து கொடுத்தாரு. இந்த மாதிரி நீங்கள் சார், நீங்கள் ஆல்ரெடி ஒரு 2 படம் டேரக்ட் பண்ணிக்கிங்களே, அந்த படத்தில் ஒரு ஹீரோக்கு ஒரு விஷயம் எழுதுவீங்க, வில்லனுக்கு ஒரு விஷயம் எழுதுவீங்க. இப்போ ஹீரோக்கு நீங்கள் எழுதும்போது ஒரு விஷயம் யோசிப்பீங்க, வில்லனுக்கு எழுதும்போது ஒரு விஷயம் யோசிப்பீங்க. இப்போ நீங்கள் வில்லனுக்கு ஒரு கேரக்டர் எழுதும்போது வில்லன் வந்து ரொம்ப நல்லவன் ஹீரோ மாதிரி அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுகிற மாதிரி தான் இப்போ நீங்கள் பேசுகிறது இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள்லாம் வந்து கொடுத்தார். ஸோ அப்பயும் வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சொல்ல Vijaysethupathi பயங்கர காண்டாகி, சரி சார் நீங்கள் உட்காந்துருங்க சார் அப்படின்னு சொல்லி, சார் நான் வந்து நீங்கள் 60 நாளாக என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கீங்க, பட் நீங்கள் இப்போ பண்ணுற விஷயம் எனக்கு நான் கம்ப்ளீட்டாக பயங்கர அப்செட் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து Vijaysethupathi வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டார். அதுக்கப்புறமா Deepak எழுப்பி வச்சு Deepak கேட்குறாரு, சரி Deepak இந்த டாஸ்க்கை நீங்கள் எப்படி பார்த்தீங்க, எப்படி விளாண்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஒரு கொடுத்த ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் உண்மையிலே நான் அன்றைக்கி ஃபர்ஸ்ட் நாளே சொல்லியிருப்பேன், எத்தனை பேர் என் ரிவ்யூ பார்த்தீங்கன்னு தெரியல. அதில் வந்து அவர் Deepak ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து இந்த டாஸ்க்கை நிறைய பேர் விளையாடிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து Vijaysethupathi அவர்கள் சொன்னார். அது வந்து ஏன் அப்படிங்கிறத அவர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு. நான் இந்த ஒரு டாஸ்க்கை எப்படி பார்த்தேன் அப்படின்னா சார், இந்த ஒரு டாஸ்க்கை நான் 25 வருஷமாக நடிச்சிட்ருக்கேன். ஆனால் ஒரு இடத்துல கூட எனக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து கொடுத்ததே கிடையாது. அது இல்லாமல் நான் பெருசாக ஆடிஷனும் வந்து போனது கிடையாது. நான் இதை வந்து ஒரு ஆடிஷன் மாதிரி வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே ஒரு பயங்கரமான ஒரு கிளாப்ஸு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, அதை நான் யூட்டிலைஸ் பண்ணணும் கரெக்டாக அப்படிங்கிறத நான் பயங்கர கவனமாக இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி தான் சார் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு லென்த்தாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு. Vijaysethupathi பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகி வந்து பாராட்டிட்டு அந்த இடத்துலேருந்து போனதை பார்க்க முடிஞ்சுது. Ranjith sir டேரெக்டாக வந்து சார் நீங்கள் பண்ணதுக்கு நான் பயங்கர அப்செட் அப்படின்னு சொல்லிட்டு போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Deepak and Ranjithக்கு நடந்த ஒரு விஷயம். உண்மையிலே பயங்கரமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.